TAMILANDARBAR சொந்தங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை பாருங்கள் எப்படி சூடுன்னு சொல்லி. இந்த வெப்பத்தை கூட தாங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 50 போய்கிட்டு இருக்கு. 50னா ஊர் கணக்குக்கு 122 டிகிரி செல்சியஸ் வெப்பம், சரியான வெப்பம். ஆனால் இந்த வெப்பத்தோட என்ன செய்யுதுன்னு தெரியுமா? அந்த காற்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயங்கர புழுக்கம், கிச்சு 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 புடுங்கி வேர்வையாக தள்ளுது பாடி மொத்தம். அதாவது ஒரு 5 நிமிஷம் வெளியே நின்னீங்கனாலே இந்த மாதிரி சட்டை தொப்பு தொப்புன்னு ஆயிரும். இங்கே பாருங்க, இது வேத்த பகுதி, இது வேக்காத பகுதி. இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போகுது வெளிநாட்டில். நம்ம காசு வாங்கிட்டு தான் செய்கிறோம், இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் இங்கே உள்ள சூழ்நிலையை சொல்கிறேன். உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. Thank you. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெளிநாட்டு வேலை. பார்த்தீங்களா வேர்வை எப்படி ஊற்றுதுன்னு, எப்படி ஊற்றுது வேர்வை. இதுதான் வெளிநாட்டு வேலை. ஆமாம், காசு வாங்கிட்டு தான் பண்ணுறோம், இல்லைங்கள. ஆனாலும் சூடு பயங்கரம். இங்க பாருங்கள், வேர்த்து வடியுது. சாப்பாட்டை பாதிலே வச்சுட்டு ஓடியாச்சு. பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாமலும் வச்சுட்டு ஓடியாச்சு. வெளிநாட்டு வேலையோடைய அவஸ்தை.